இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு, போராட்டங்கள் பெருகும் பொழுது உங்கள் ஜெபம் இப்படி மாறட்டும். இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில போராட்டங்கள் வரும் பொழுது ஜெபிக்கிறோம், ஆனா விசுவாசமா ஜெபிக்கிறோமா? அநேகர் ஜெபிப்பாங்க, விசுவாசம் இருக்காது. அந்த ஜெப பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பயப்படுவாங்க. இது எப்படி நடக்குமா, இது நடக்குமா, நடக்காதா, இல்லை மனுஷர்கள்ட்ட போய் உதவி கேட்கலாமா, பிரயாசப்பட்டு கொண்டே பதறிக்கொண்டே இருப்பாங்க. தேவஜனமே, நீங்க ஆண்டவர்கிட்ட ஒரு உதவி கேட்குறீங்கன்னா, ஜெபிக்கிறீங்கன்னா, முதல்ல உங்களுக்கு விசுவாசம் தேவை. கர்த்தர் நூற்றுக்கு நூறு செய்வார் அப்படிங்கிற விசுவாசம் தேவை. அதுக்கு முன்பாக உங்களை தாழ்த்துவது அவசியம். அப்படிதான் ஒரு சம்பவத்தை நம்ம பார்க்க போறோம். போராட்டத்துல எப்படி ஜெயிச்சாங்க, ஆண்டவருடைய உதவி அவங்களுக்கு எப்படி கிடைச்சது. யூதா தேசத்துல ஆறாவது ராஜா ஆசா. அந்த ராஜா தன் ராஜ்யபாரத்துக்கு வந்த உடனே தன் தேசம் அனைத்தையும் கர்த்தரிடத்துல திருப்பினார். தானும் கர்த்தரை சேவித்தார். கர்த்தருடைய பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து பக்தி உள்ளவராய் இருந்தார். அதனால அவருடைய நாட்கள்ல பத்து ஆண்டு காலம் தேசத்துல சமாதானம் இருந்துச்சு. அதற்கு பிறகு எத்தியோப்பியர்கள், லிபியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எதிராளிகள் அந்த யூதா தேசத்துக்கு விரோதமா படையெடுத்து வந்தாங்க. அவர்களுடைய படையில இருந்த ஜனங்கள் பத்து லட்சம் பேர். ஆனா இந்த ஆசாவுடைய ராஜ்யபாரத்துல இருந்த சேனைகள் வெறும் அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் பேர். தன்னை விட ரெண்டு மடங்கு சத்துருக்களிடத்துல படைபலம் ஜாஸ்தி. இந்த சூழ்நிலையில ஒரு ராஜா என்ன செய்திருப்பாங்க? ஒரு பெரிய நாட்டுக்கிட்ட உதவிய தேடி இருப்பாங்க. அல்லது வேற ஏதாவது அந்த எதிராளிகள்கிட்ட போய் நான் வரி செலுத்துறேன், என்னை விட்டுருங்க, என் மக்களை விட்டுருங்கன்னு சொல்லி சரணடைஞ்சிருப்பாங்க. ஆனா இந்த ரெண்டு காரியத்தையுமே ஆசா செய்யல. மாறா கர்த்தரை தேடினார். தன்னுடைய தேசம் முழுவதும் ஜனங்களை சுத்திகரித்தார். கர்த்தரை தேடும்படி கட்டளை கொடுத்தார். அதை கடுமையா கொடுத்தார். கண்டிப்பா எல்லாரும் கர்த்தரை தேடியே ஆகணும். சுத்திகரித்தார், ஜனங்களை சுத்திகரித்தார், தன்னை சுத்திகரித்தார். முழுக்க முழுக்க எந்த மனுஷன்ட்டையும் உதவி கேட்காம கர்த்தரவே சார்ந்து கொண்டார். அவருடைய ஜெபம் எப்படி இருந்தது வாசிக்கலாம். ரெண்டு நாளாகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பதினோராவது வசனம்.
ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான்.
ஆசா எப்படி ஜெபிக்கிறார்? ஆண்டவரே, பலனுள்ளவன் பலனற்றவன் யாராயிருந்தாலும் உமக்கு உதவிகள் செய்வது லேசான காரியம். ஆண்டவரே உதவி செய்யுங்க, நாங்க உங்களை சார்ந்து கொண்டோம், நீங்க எங்கள் தேவன் ஆண்டவரே. நாங்க யாருக்கிட்ட போவோம்?
தேவஜனமே, போராட்டங்கள் வரும் பொழுது ஜெபிங்க. எனக்கு பலன் இல்லப்பா, உங்களை மட்டும்தான் நான் சார்ந்துக்கிறேன், உலகத்தவோ உலக மனிதர்கிட்ட உதவி கேட்க நான் போகல, நீங்க எனக்கு உதவி செய்யுங்க. நிச்சயமா தேவன் சந்திப்பார். இந்த ஆசா ராஜாவுக்கு சந்தித்தாரா? வாசிக்கலாம். இதே பதினான்காம் அதிகாரத்துல பனிரெண்டாவது வசனம்.
அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கும் யூதாவுக்கும் முன்பாக முறிய அடித்ததினால் எத்தியோப்பியர் ஓடி போனார்கள்.
கர்த்தர் இவர்களோடு கூட யுத்தம் பண்ணினார். அதனால சிறிய படை பெரிய படையை துரத்தினார்கள். இந்த யுத்தம் கர்த்தர் செய்தார். அடுத்த வசனத்தை வாசிங்க.
அவர்களை ஆசாவும் அவனோடு இருந்த ஜனங்களும் கேரார் மட்டும் துரத்தினார்கள். எத்தியோப்பியர் திரும்ப பலம் கொள்ளாதபடிக்கு முறிந்து விழுந்தார்கள். கர்த்தரும் அவருடைய சேனைக்கும் முன்பாக நொறுங்கி போனார்கள். அவர்கள் மிகுதியாக கொள்ளையடித்து.
ஒரு சிறிய படை கர்த்தரோட்ட உதவி கேட்டதுனால பெரிய படைய முறியடைச்சாங்க. நீங்க தொடர்ந்து இந்த வசனத்தை நீங்க வாசிங்கன்னா பதினைந்து வரைக்கும் சத்துருக்களை துரத்தி அவர்களுடைய எல்லா கொள்ளை பொருட்களையும் ஆஸ்திகளையும் மிருக ஜீவன்களையும் கூட இவர்கள் கொள்ளை பொருளாய் கொள்ளையிட்டார்கள். தேவஜனமே, எந்த விஷயம் பயப்பட வேண்டிய விஷயமோ, ஆனா அந்த பயப்பட வேண்டிய விஷயத்துல இருந்தே பல மடங்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியையும் தேவனை தேடுனதுனால கிடைச்சது. இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில கூட போராட்டத்தின் மத்தியில இருக்கீங்களா? என் சூழ்நிலை ரொம்ப பெருசா இருக்கு, யாருனாலும் எனக்கு உதவி செய்ய முடியாது அப்படிங்கிற நிலையில இருக்கீங்களா? பயப்படாதீங்க. ஆசாவை போல நீங்க ஜெபிங்க. ஆண்டவரே, பலன் உள்ளவனுக்காகிலும் பலன் அற்றவனுக்காகிலும் உதவிகள் செய்வது உமக்கு லேசான காரியம். ஆண்டவரே ஜெபிங்க. உங்களை நான் சார்ந்து கொண்டு இருக்கிறேன்ப்பா. ஜெபிங்க. உங்களை சுத்திகரிங்க, உங்க குடும்பத்தை சுத்திகரிங்க. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெக்கப்பட்டு போகல. கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோகத்தின் பிதாவே, எங்களுடைய வாழ்க்கையில போராட்டங்கள் வரும் பொழுது ஜெபிக்கிறோம். ஆனா அதே நேரம் உலகத்துல ஒத்தாசை தேடுறோம்ப்பா. ஆண்டவரே, உலக சூழ்நிலைகளை பார்த்து பயப்படுறோம், கலங்குறோம், விசுவாசத்துல குறைஞ்சு போறோம். இனி அப்படி இராதபடி எந்த போராட்டமா இருந்தாலும் கர்த்தரை முன் வைத்து அவரை சார்ந்து கொண்டு அப்பா நிக்க பலப்படுத்துங்க. இதை பார்க்கிற ஜனங்கள் ஒருவேளை போராட்டத்தின் மத்தியில இருந்திருந்தாலும் தேவன் அந்த போராட்டங்களை விலக்கி கர்த்தரே உங்களுடைய வாழ்க்கையில யுத்தம் பண்ணி சமாதானத்தையும் செழிப்பையும் கட்டளையிடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தரை மாத்திரம் சார்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அற்புதங்களை செய்வார். ஆமென்.